ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. பகவான் ஸ்ரீ விஸ்வநாதர் அருளிய ஸ்ரீமத் விஸ்வோபனிஷதம் பாகம் இரண்டு, போதனை எண் நானூற்றி தொன்னூற்றி மூன்று, போதனா நாள் இருபத்தொன்னு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு திங்கட்கிழமை. உலகியல் இன்பங்களையும் விட்டு ஆத்ம அனுபூதி பெறாமலும் போய் இரண்டும் கெட்ட நிலை வருமோ என்ற சந்தேகமா? அப்படி சந்தேகிக்க இடமில்லை. உலகியல் என்பது புலன்கள் வாயிலாக தென்படக்கூடியவைகளை. அது கெடுவது என்பது அனுகூலமாக வந்து அனுபவிப்பது என்பது. அப்படி அனுகூலமே வருவது என்பது நியமமில்லை. பிரதிகூலங்களே அதிகபட்சம் வருவதை சற்று பொறுத்து பார்த்தால் தெரியும். கொஞ்சம் அனுகூலம் போல் தெரிவதும் மயக்கமே, அறியாமையே. உள்ளபடி உணராமல் பிரமையால் பற்றினால் தோன்றுபவைகளை விசாரித்து அறிந்தால் உலகில் துக்கமே என்று நன்கு புலப்படும். வாசனையால் பற்றால் மறுபடியும் விஷயங்கள் உலகம் நுகரப்படுகிறதே என்றால் அது நீடிக்காது. காணல் நீர் என்று தெரிந்த பிறகு நீர் தோன்றலாம். அவ்வளவும் அகங்காரியின் பிராரப்தத்திற்கு ஏற்ப நடக்கிறது அல்லது தோன்றுகிறது. உறுதியாக எதற்குமே சாட்சி நான் என்றறிந்தால் கெடுவதென்ன? கெடுவது அகங்காரமே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.